ராகி மாவில் வந்து ஒரு சூப்பரான ஒரு டின்னர் ரெசிபி நம்ம பார்க்கலாம். இதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு பேன் எடுத்துட்டு இந்த பேனில் வந்து அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு, எண்ணெய் காஞ்சதும் கடுகு சேர்த்துடலாம். கடுகு பொரிஞ்சதும் நம்ம வந்து ஒரு வெங்காயம் வெட்டி வச்சுருக்கேன். அது மாதிரி 2 மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம என்ன பண்ணிடலாம், இது உள்ளே போட்டுடலாம். கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிட்டு இப்போ வந்து ஒரு அரை டம்ளர் தண்ணி நம்ம சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கொதிக்க விடணும். நல்லா கொதிக்கும் போது நம்ம என்ன பண்ணணும், ராகி மாவை உள்ளே போட்டுடலாம். நல்லா போட்டு நல்லா கிண்டிடணும். பாருங்கள், இந்த மாதிரி வரும்போது நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இது கொஞ்சம் நல்லா ஆறட்டும். இப்போ இதை வந்து குட்டி குட்டி உருண்டைகளாக பிடிச்சிடலாம். இந்த மாதிரி உருட்டி இட்லி தட்டில் வச்சு நம்ம என்ன பண்ணணும், இதை வேக வைக்கணும். வேகட்டும். வந்து அவிஞ்சிட்டான்னு பார்க்கலாம். பாருங்கள், நல்லா வந்துட்டு இப்போ நம்ம இதை என்ன பண்ணிடலாம், அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ வந்து வேறு பிளேட்டுக்கு இதை மாற்றிடலாம். பாருங்கள், இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து ரொம்ப சத்தானது நமக்கு. நல்லா ரொம்ப எளிய முறையில் நம்ம எண்ணெய்லாம் சேர்க்கல இதில். ரொம்ப செஞ்சு பாருங்கள், எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.